மேலும் நின்று காக்க. ஓம் ஐங்கிரீம் வேல் காக்க சுவாகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். இந்த கந்த புராணத்தில் சகத்திரவாகுகன் வதை படலத்தை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். அந்த மகேந்திரபுரியில எல்லாவற்றையும் வீசி எறிந்து ஒரு சிலவற்றையெல்லாம் அழித்து விட்டான் என்பதை பார்த்தோம். அடுத்து இப்ப சகத்திர வாகுகள் என்று சொல்லக்கூடிய ஆயிரம் தோள்களை உடைய ஆயிரம் அசுர வீரர்களை வீரவாகு வீழ்த்தியதை சொல்லியிருக்கிறோம். வீரவாகு வீசி எறிந்த பொருள்களால் சூரபன்மனின் பெரிய நகரம் அழிந்தது. நகரம் அழிதலை பார்த்தான் சூரபன்மன். வீரவாகுவை சிறையில் அடைக்க பிடித்து வருமாறு ஆயிரம் தோள்களை உடைய வலிமை மிகுந்த வீரர்கள் வந்தார்கள். ஏயின பான்மையின் இவன் மூதூர் மாய்தரும் எல்லையின் வருகின்ற ஆயிரவாகுல அழல் வீரர் மேயின தன்மை விளம்புற்றார். அந்த அசுரர்கள் ஒளியுடைய கடல் வெளிப்படுத்துகின்ற கரிய நிறமுடைய நஞ்சுக்கு ஒப்பான உடல்நிலை உடையவர்கள். அந்த அசுரர்கள்லாம் நஞ்சுக்கு ஒப்பான உடலை உடையவர்கள், கருப்பா இருப்பாங்க. கடல் எப்படி சவுண்டு கொடுத்தோ அந்த மாதிரி சவுண்டு கொடுத்துருவாங்க. ஓன்னு சவுண்டு கொடுத்துக்கிட்டு கருப்பாக இருப்பாங்க. உடம்பெல்லாம் நஞ்சா இருக்கக்கூடியவர்கள். பல வடவை தீக்கள் வரிசையாக அமையுமாறு ஒப்பனை செய்யப்பட்டது போன்ற தலைமயிரினை உடையவர்கள். தலைமயிரினா நெருப்பு வடவை தீ மாதிரி வருவாங்க. ஓலம் உடை கடல் உமிழ்கின்ற நிலவிடத்தினை நிகர்மையா மாலை உடை பல வடவை தீ கோலம் என சிகை கொண்டு ஒற்றார். அவர்கள் கொடிய யானை முதலான வலிமையான விலங்குகளை குவியலாய் சேகரித்து உண்ணும் பிளவுபட்ட வாயினை உடையவர்கள். யானை முதலான விலங்குகளை எல்லாம் சேர்த்து சாப்பிட்ற அளவுக்கு வாய் பிளவுபட்டு இருக்கிறவர்கள். அவர்கள் உள்ள இடம் ரத்தம் நீங்காது இருத்தலால சுடுகாட்டு பக்கம் சார்ந்தது போன்று இருக்கும். ரத்தம் நீங்காது இருக்குமா அந்த இடம், அதனால சுடுகாடு மாதிரி இருக்குமா அந்த இடம். தீங்களிரு ஆதிய தீரல் மாக்கள் தாம் குவையோடு தலை பெய்தே அங்குல சோரியராது ஈம பாங்கர்கள் அன்னதோர் பகுவாயா.
அவர்கள் அளவற்று உள்ள காவல்கள் அனைத்தும் கரை உடைந்து பேரொலி எழுப்பிச் செல்லும் தன்மை போல கல்மழை பொழியும் கருமேகம் இடி ஓசை எழுப்புதல் போலும் ஆரவாரம் செய்து செல்வார்கள். எல்லையில் நேமிகள் யாவும் தாமும் ஒல்லொலி நீரின் உடைந்து என்ன கல்லுரை சிந்து கருங்கொன் மூச்செல்லென ஆத்தனர் செல்கின்றார். பேரொலி எழுப்பிக் கொண்டு கல்மழை பொழியும் கருமேகம் போல ஓசை எழுப்பி சவுண்டு கொடுத்துனே போவாங்க அந்த வீரர்கள். அவர்கள் மேகங்கள் தவழ்கின்ற நீல நிற மலைக்கூட்டங்கள் தாங்குகின்ற சிகரங்களின் கூட்டத்தை போல, மேகக்கூட்டத்தை தாங்குகிற சிகரங்கள் போல ஐநூறு என்னும் எண்ணிக்கையில் அகன்ற வானை தொடுமாறு அமைந்த கூட்டமான தலைகளை உடையவர்கள். ஆக ஐநூறு என்னும் எண்ணிக்கையில் வானத்தை தொடுமாறு ஒரு தலைகளை உடையவர்கள். வானையே தொடுற அளவுக்கு தலைகள் இருந்தது. அந்த அளவுக்கு அவர்கள் கூட்டமாக வந்தார்கள். அவர்கள் அரச மரங்கள் திசை அனைத்திலும் பரவ விட்டிருக்கும் கிளைகளைப் போல, அரச மரம் எப்படி கிளை எல்லா திசைக்கும் பரவும் அதுபோல தோலணிகள் பொருத்த முறை அணிந்த ஓராயிரம் ஒளி பொருந்திய தோள்களை உடையவர்கள். ஓராயிரம் தோள்களை உடையவர்கள். மர மரமானவை மாதிரம் எங்கும் பராவ விடுத்திடு பலகவடு என்ன விராவிய அங்கதம் ஏவி விளங்கும் விராவிய அங்கதம் ஏவி விளங்கும் ஓராயிரமாகிய பொன்புயம் உள்ளார். அவர்கள் வலைதடி, கொடிய சூலம், கைவேல், வில், கலப்பை, சிறிய ஈட்டி, சங்கு, இரும்பு நெருஞ்சிமுள், கொடிய வாள், மழு, கதாயுதம், சக்கராயுதம், வஜ்ராயுதம் இப்படிப்பட்ட சிறந்த படைக்கல கருவிகள் அனைத்தையும் பொருந்திய கைகளை உடையவர்கள். எழுக்கோடு முத்தலை எக்கம்பில் நாஞ்சில் கழுக்கடை சங்கோடு கப்பானம் வெவ்வால் மழு கதை சக்கரம் வச்சிரமாதி விழுப்படையாவும் விராவிய கையா. அவர்கள் எண்ணத்தக்க மலைகள் ஏழும் கடல்களும் நிலப்பகுதியும் நிலை பெற்ற உயிர்கள் அனைத்தையும் தம்மிடமே கொண்டு வைத்திருந்தாலும் குறை உண்டாகுமே தவிர நிறைவு பெறாத அண்டம் போன்ற அகன்ற வயிற்றினை அகண்ட வயிறை உடையவர்கள். அதாவது என்னன்னா, ஏழு மலை கடல்கள் நிலப்பகுதி உயிர்கள் அனைத்தையும் தம்மிடம் கொண்டு இருந்தாலும் கூட குறை வரும். என்னதான் ஏழு கடல் நிலம் எல்லாம் இருந்தாலும் கூட குறை இருக்குது. அதுபோல நிறைவு பெறாத அண்டம் போன்ற அகன்ற வயிறை உடையவர்கள். அந்த வயிறு கொஞ்சம் கூட குறையதே சொல்லுமே தவிர எவ்வளோ சாப்பிட்டாலும் நிறைய சொல்லாது. எந்த நேமிகள் ஏழும் அலக்க கமண்டலமானதும் மண்ணுயிர் யாவும் கொண்டிடு குறைவு இன்றி நிரம்பாது அண்டமது என்ன அகன்ற வயிற்றா. சிறந்த பல தலைகளை உடைய கொடிய பாம்புகள் அந்த அசுரர்கள் கூட்டமாக திரண்டு வருவதைக் கண்டு தாங்க முடியாமல் வருந்தியது. கொடிய பாம்புகள் எல்லாம் வருந்தியன. அதனை கண்டு அதற்காக தாம் வருந்துவர் போல ஒலிக்கின்ற வீர கழல்கள் அணிந்த இரண்டு கால்களை உடையவர்கள். ரெண்டு கால்கள் இருக்கு வீரக்கழல்களுடைய பாம்புகள்லாம் வந்துன்னா அதை தாங்க முடியாம வருந்துற மாதிரி இருக்கக்கூடிய கால்களை உடையவர்கள் என்று சொல்றார். விழுமிய பகரலை வெம்பனியேனை குழுவோடு போற்றினர் கொண்டாரலாற்றாது அழுவிட நாடி அதற்கு அயர்வார் போல் கழல்கள் அரற்று கழல் துணை கொண்டார். அந்த வீரர்கள் இரண்டு தோள்களையும் ஒரு முகமும் கொண்ட ஒப்பற்றவனாகிய வீரவாகுவின் வெற்றி கொள்ள ஓராயிரம் பேர் இருக்கிறோம். அந்த நிலையில் போர் செய்ய செல்லல் இழிவுடையது என்றும் அதனால் உண்டாகும் பழியினை நினைத்தும் மனம் தளர்ச்சி அடைந்தது. ஆக வீரவாகு ரெண்டு தோல் ஒரு முகம்தான் இருக்கு. அவனை வெற்றி பெறுவதற்கு நாங்கள் ஓராயிரம் பேர் இருக்கிறோம். போர் செய்ய சென்றால் இழிவுடையது என்றும் அதனால் உண்டாகும் பழியினை நினைத்து மனம் தளர்ச்சி அடைந்தார். நாங்கள் ஓராயிரம் பேர் இருக்கோம், ஒரே ஆள் இருக்கான். அவங்ககிட்ட போய் சண்டைக்கு போனோம்னு சொன்னா நமக்கு தானே இழிவு என்றால் நினைக்கிறார். இருபுயம் ஓர் முகமெய்தியவனோன் ஒருவனை வெல்ல ஓராயிரமானே. ஒருத்தனை கொல்றதுக்கு ஓராயிரம் பேர் ஆனும். பொறு வகை சென்றீரல் புண்மையது என்ன வருபுழி உன்னி மனம் தளர்கின்றார்.
சகத்திர வாகுகனின் செயல்பாடு. இந்த வீரவாகு மிகுந்த வஞ்சகம் உடையவன். முன்பு மாயையினால் நம் நகருக்குள் வந்தான். ஆகையினால் இவன் நாம் வியப்படையுமாறு வானுலகம் செல்வான். இது பொய் கிடையாது. எனவே விரைந்து செல்லுங்கள் என்று கூறி செல்கின்றார் இந்த வீரர். மாகரவான் முனம் மாயையின் வந்தான், ஆகையினால் இவனை தெனவானில் போகுவனால் இது பொய்யளவல்லே. ஏகுமின் ஏகுமின் என்று சொல்கின்றார். பெருமையில் சிறந்தவனாகி வீரவாகு தன் கைகளால் வீசி எறிந்த மேன்மை மிகுந்த செய்குன்றுகளும் மாடி வீடுகளும் கோபுரம் மண்டபம் கீழே விழும்பொழுது அவற்றை காளியின் வீரர்கள் போன்ற வலிமையான அசுர வீரர்கள் தம் கைகளால் பிடித்து துகள்களாக்கி பரவலாக வீசினார். வீரவாகு செய்குன்று மாடி வீடு கோபுரம் மண்டபம் எல்லாம் கீழே விழும்போது காளியின் வீரர்கள் போன்ற இந்த அசுர வீரர்களெல்லாம் கைகளாலே பிடித்து அதை தூள் தூளாக ஆக்கிட்டார். மேலிகையால் ஏறி மே தகு வேரம் மாளிகை கோபுரம் மண்டபம் வீழ்வ காளிகர் அன்னகரங்கள் கொடு ஏற்று தூளிகள் செய்தனர் தூத்திடுகின்றார். அந்த அசுரர்கள் அடைந்த துன்பத்தினால் அவர்களின் உடலில் எங்கும் வியர்வை உண்டான. சிவந்த கண்களிலிருந்து தீப்பொறிகள் பரவியது. கொடிய பெருமூச்சு விட்டு உள்ளத்திலே சினம் கொண்டார்கள். விரைந்து ஓடி வீரவாகுவை நெருங்கினார்கள். அந்த வீரர்களுக்கு துன்பம் மனதில் அடிக்கணும்னு எண்ணம் வந்து விட்டது. வியர்வை வந்தது. கண்களில் தீப்பொறி பரவ பெருமூச்சு விட்டார்கள். சினம் கொண்டார்கள். வீரவாகுவை போய் நெருங்கி நின்றார்கள். எய்யன மெய்யிடை எங்கும் வியர்ப்ப செய்யன கண் வழி செந்தழல் சிந்த வெய்ய உயிர்ப்பு எழ வேர்வு உளம் மூல உய்யன ஓடினர் உத்திடுகின்றார். தேவர்களுக்கெல்லாம் ஒப்பற்ற யமனை போன்ற அந்த ஆயிரம் என்னும் எண்ணிக்கை கொண்ட ஆயிரம் தோள்களை உடைய அசுர வீரர்கள் வேகமாக சிறப்பு மிக்க வீரவாகுவை அடைந்தார்கள். சிங்கம் போன்று ஆரவாரம் செய்தார். ஆயிரம் எண்ணிக்கை கொண்ட ஆயிரம் தோள்களுடைய வீரர்கள் எல்லாம் வீரவாகுவை அடைந்தார்கள். சிங்கம் போல ஆரவாரம். நாகர் தமக்கொரார் நமந்தனை அன்னோராகிய ஆயிரராயிரமைம்பர் வேகமதாகி விழுத்தகு வீரவாகுவை எய்தி மடங்களினார்த்தார்.
அகத்திர வாகுகளை துன்புறுத்திட வீரவாகு மேற்கொண்டார் சில செயல்கள். அசுரர்களின் ஆரவார ஒலி தன் அகன்ற சாது காதுகளை உடைய மிகுதியான மாலைகள் தொங்கும் பெரிய தோள்களை உடைய வீரவாகு அவர்களை கண்டு முற்காலத்தில் மூன்று புறங்களையும் எரித்த சிவபெருமானை போன்று சிறிதே நிகைத்தார். சிவபெருமான மாதிரி வீரவாகு அவர்களை பார்த்து சிரித்தார். ஆத்திடும் போதை அகன் செவி செல்ல தா தொகை தூங்கு தடம்புய வீரன் பார்த்தனன் மூயையில் பண்டு நீ செய்த பண்டு ஏறி செய்த தீத்தன் என சிறிதே நகை செய்தார். மேல் நோக்கி நிமிர்ந்துள்ள மந்திரமலையை போன்று அசைவற்று நிற்கும் வீரவாகு வானலாவி உயர்ந்து விளங்கும் அரச மரம் ஒன்றை அம்மரத்தில் உள்ள தேனை உண்ணும் வண்டுகள் விண்ணிலும் எல்லா திசைகளையும் பறந்து சென்று ஒளித்திட முதிர்ந்த தசைகளை உடைய தன் கைகளால் முறித்து எடுத்தார். அரச மரத்தை கையில முறிச்சு எடுத்தார். அதுல இருந்த வண்டுகள் எல்லா திசையிலும் பறந்து சென்றது. இதை நாம் பார்க்கிறோம். மேல் நிமிர் மந்தர வெற்பு என நின்றே வானளவு ஓங்கு மர மரம் ஒன்றை தேனினம் வாந்திசை சிந்தி அரற்ற ஊன் முதிர் கை கொடு ஒசித்தனன் மனோ. அண்டம் இருள் அடைந்திருந்து கதிரவன்களின் மிகுதியான பேரொளி நீங்கியது. வீரனாகிய வீரவாகு நெருக்கமாக மிகுந்த தழைகளுடைய அரச மரத்தை தன் கையிலே ஏந்தி பலமுறை சுழற்றினார். அந்த அரச மரத்தை கையில ஏந்தி பலமுறை சுழற்றினார். அண்டம் இருண்டிட ஆதவார் ஆனோர் மிண்டிய பேரொளி வீந்திட வீரன் வந்தழை துண்டு மர மரமங்கை கொண்டது பன்முறை கொட்புரல் செய்தார் என்று சொல்லி இந்த சந்திரவாகு அரச மரத்தை பிடுங்கி அவர்கள் மீது அடித்தான் என்றதை சொல்லுகிறார். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பால சண்முகனே சடாட்சனி என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐங்கிரியும் வேல் காக்க சுவாஹா. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரம்.